Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு தாங்க. நம்ம சண்முகம் வந்து கோமா வந்து வந்துக்கிட்டே இருக்காங்க பைக்கில். சனியனை வந்து ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லி தந்திரமான முறையில் திட்டம் போட்டுட்டு இருக்காங்க போல இருக்கு. அப்போன்னு பார்த்து சனியன் மட்டும் சாப்பாடு வந்து வாங்கிட்டு போகிறாங்க. சவுந்தரபாண்டிக்கு வந்து பசிக்குதுன்னு சொன்னனால இனிமேட்டு பாக்கியம் வீட்டில் இல்லாதனால அவங்க ஹோட்டலில் சாப்பாடு வாங்கிட்டு போகும்போது கரெக்டாக வந்து இந்த இன்ஃபர்மேஷனை வந்து அங்கே இருக்கிற ஒரு நம்பர் சொன்னோன்னே அதே ரோட்டில் வந்து எதுவுமே தெரியாத மாதிரி நம்ம சண்முகம் மாட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. சனியா இன்னைக்கு சிக்கிட்டல்ல, எங்களை பஞ்சாயத்தில் தலைகுனிவு வச்சுட்ட, அப்படி இருக்கும்போது இங்கே தனியாக வந்து சிக்கிட்டல்ல, இங்கே உன்னை யார் காப்பாற்றுவான்னு நானும் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லும்போது அவங்க பேரதிர்ச்சியாக வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல. என்னடா அது இப்படி ஒரு சூழ்நிலையா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ஒரு பக்கம் நம்ம சண்முகம் வந்து இன்னமும் வந்து பயமுறுத்துறதுக்காக நீளமான பொருளை வந்து எடுத்துட்டு அப்படியே குடுகுடுன்னு வேக வேகமாக வந்து ஓடுறாங்க. சனியனை பார்த்து சனியன் மாட்டுக்கு வேக வேகமாக ஓடுறாங்க. இவன் தப்பிக்கட்டும் அப்படின்னு சொல்லி சண்முகம் வந்து யோசிச்சுட்டு இன்னைக்கு இது வரைக்கும் பயமுறுத்தினா போதும்னு சொல்லிட்டு அவர் கைக்கு வந்து வச்சிருந்தாருல ஒரு பொருள், அந்த பொருளை வந்து தூக்கி வந்து சனியன் மேலே படாத அளவுக்கு தூக்கி வந்து போடுறாங்க. உடனே சனியன் மாட்டுக்கு எஸ்கேப் ஆகுறாங்க. நல்ல வேளை ஜஸ்ட் மிஸ், நமக்கு ஓட தெரிஞ்சனால தப்பிச்சிட்டோங்கிற மாதிரி சனியன் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. என்னென்ன அண்ணி வந்து பயமுறுத்த தானே சொன்னாங்க, நீ எதுக்கு இந்த இதை வந்து தூக்கி எல்லாம் போடுற அப்படின்னு சொல்லும்போது, ஏய் பயமுறுத்துறதுக்கு தான் நானும் இது மாதிரி பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க நம்ம சண்முகம். இன்னைக்கு இது போதும், அடுத்த திட்டம்படி நாங்கள் சீக்கிரம் வந்து பஞ்சவர்ணம் வீட்டுக்கு வந்து போகணுங்கிற மாதிரி தான் நம்ம சண்முகம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஐயா ஐயா என்ன ஆச்சுன்னு தெரியுமான்னு சொல்லி சவுந்தரபாண்டியனை சுற்றி சுற்றி ஓடிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. என்னல பசிக்குதுன்னு சொல்லிட்டு வாசல்ல வந்து உட்காந்துக்கிட்டு நீ எப்படா வருவேன்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தா நீ மாட்டுக்கும் இங்கே உட்காந்து காமெடி பண்ணிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து சனியனை பிடிச்சி அடிக்கிறாங்க. ஐயா முதல்ல என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா? சண்முகம் வந்து நீளமான பொருளை வச்சு துரத்து துரத்துன்னு துரத்துறான். பஞ்சாயத்துல அவன் சொல்லி நான் எதுவுமே செய்யலை, வெட்டிக்கிளியை வந்து அடிச்சிடல, அதுக்கு பழி வாங்கணும் தான் அவன் இது மாதிரி பண்ணியிருக்கான். அவன் ஒன்று சொன்னையா, நீ உள்ளூர்ல இருந்தாலும் வெளியூர்ல இருந்தாலும் கடைசியில நான் உனக்கு ஆப்பு வைக்காம விட மாட்டேன் அப்படின்னு சொன்னாயா. எனக்கு ரொம்பவே பயமா இருக்கு, என்ன பண்ணுவேன்னு தெரில. ஏய் அவன்லாம் எதுவுமே பண்ண மாட்டான், யோ உனக்கு ஏதாவது கொஞ்சமாவது அறிவு இருக்கா அப்படின்னு சொல்லி சனின்னு வந்து சவுந்தரபாண்டி வந்து திட்டுறாங்க. அல்டிமேட்டா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். என்னல மரியாதை வந்து தேயுது, நானே வந்து பயந்துகிட்டு இருக்கேன், நீளமான பொருளை வந்து ஆல்மோஸ்ட் தூக்கி வந்து போட்டாயா அப்படின்னு சொல்றாங்க. எப்படி இருந்தாலும் அவன் இந்த வீட்டுக்குள்ள வரமாட்டான். என்னையா சொல்றீங்க? அவன் என்ன தெரியுமா போகும்போது டைலாக் வந்து சொன்னான், நீ உள்ளூர் இல்லை வெளியூர்ல எங்க இருந்தாலும் நான் உன்னை சும்மா விட மாட்டேன்னு தான் சொல்லிட்டு இருக்கான். என்ன சனியா இப்படியெல்லாம் ஆயிடுச்சேங்கிற மாதிரி சொல்றப்ப சிவபாலனுக்கு ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க போல இருக்கு. அந்த விஷயத்தை செய்யறதுக்காக நம்ம சண்முகம் பேச்சை கேட்டுட்டு சிவபாலன் வந்து மாசா வந்து சவுந்தரபாண்டி வீட்டுக்குள்ள வராங்க. என்ன சனி அண்ணன் ரொம்பவே வந்து பயப்படுற போல இருக்கு, சண்முக அண்ணன் துரத்துன மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லும்போது, ஆமா சின்னையா உங்களுக்கு எப்படி தெரிஞ்சிச்சு?
முதல்ல நீ எதுக்குடா வீட்டுக்கு வந்த? அப்பா, அம்மா கிட்டேருந்து நான் ஏகப்பட்ட விஷயம் கற்றுருக்கேன், நேர்மையாக எப்படி இருக்கணும்னு. உன்கிட்ட இருக்கிறப்ப நான் என்ன கற்றுருக்கேன்னா, யார் என்ன சொன்னாலும் இந்த காதில் வாங்கி அந்த காதில் வந்து விட்டுறணும். உனக்கு தான் எதுவுமே கிடையாதே அப்படின்னு சொல்லும் போது காமெடி பண்ணுறாங்க அந்த இடத்துல நம்ம சிவபாலன். ஏய் மரியாதையாக ஒரு ரூம்குள்ளே போ, அதெல்லாம் இருக்கட்டும், என்னென்ன எப்படி இருக்கீங்க? சண்முகத்துக்கிட்டேருந்து தப்பிச்சிங்களா இல்லையா? கடைசியில் வந்து சொன்னதெல்லாம் நானும் கேட்டுட்டு தான் வந்தேன். சண்முகம் ஒரு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் என்ன ஆகும்னு தெரியாதே, கொஞ்சம் கஷ்டம்தான். நீங்கள் 1-2 விஷயத்துலையா வந்து நின்னீங்க. சவுந்தரபாண்டிக்கு எவ்வளோ விஷயத்தில் ஆதரவாக நின்று சண்முக அண்ணன் ஃபேமிலியே வந்து போட்டு பாடாப்படுத்துனீங்களே, அதனால தான் இப்படியெல்லாம் நடந்திருக்கு போல அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் வந்து பயத்தை வந்து கிரியேட் பண்ணுறாங்க. டேய் மரியாதையாக உள்ளே போயிடு, இல்லைன்னு வச்சுக்கேன் நான் என்ன செய்வேன்னு நினைக்க தெரியாது. சரி சரி எதுவாக இருந்தாலும் நடக்கிறத மாற்ற முடியுமா அப்படின்னு சொல்லி பயமுறுத்திட்டு அங்கேருந்து வந்து சிவபாலன் மட்டும் போகிறாங்க. ஒரு பக்கம் நம்ம சவுந்தரபாண்டி வந்து ஐடியா வந்து கொடுக்குறாங்க. நீ உள்ளூரில் இருந்தால் பிரச்சனை, இந்தா கைக்கு செலவுக்கு கொஞ்சம் வச்சுக்க, வெளியூருக்கு போ, பஞ்சவர்ணத்தை விட்டுட்டு என்னால் எப்படி போக முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, நீ இருந்தால் தான்டா எல்லாத்தையும் பார்க்க முடியும் அப்படின்னு நம்ம சவுந்தரபாண்டி வந்து சொல்லிட்டு இருக்கிறப்ப பஞ்சவர்ணத்துக்கிட்டேருந்து கால் வருது. ஐயா என் மனைவி தான் கால் பண்ணுறா, சண்முகம் இங்கே வந்திருக்கான். ஐயோ சண்முகம் அங்கே வந்திருக்கானா, அப்பனா பிரச்சனைக்கு மேலே பிரச்சனையா, இதுதான் சரியான இது அப்படின்னு சொல்லி நம்ம சிவபாலனும் வந்து பயமுறுத்துற மாதிரி திருப்பி வந்து கேட்குறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஐயோ என்ன செய்வேனே தெரியலையே அப்படின்னு சொல்லி பயமுறுத்துறப்ப கரெக்டாக வந்து நான் வேணாம் ஃபோனை வந்து சண்முகத்துக்கிட்ட கொடுக்குவா, ஆளே வேணாமா சாமின்னு சொல்லி ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. ஏகப்பட்ட திட்டம் போட்டிருக்காங்களாயா, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. அவங்களாம் என்ன திட்டம் போட்டால் என்ன, நான் சொன்னதை மட்டும் நீ செய்யணும்னா வீட்டை விட்டு வேக வேகமாக ஓடுறாங்க. வெட்டுக்கிளியும் அவரோட நண்பனும் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. நம்ம சனி நன்னனை ஒரு பக்கம் வந்து நம்ம நினச்ச திட்டம்லாம் நிறைவேறிடுமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சண்முகமும் பரணியும். கண்டிப்பாக ஏய் உன் தம்பி என்னல்ல பண்ணுறான், அவன் மாட்டும் அசந்து தூங்கியிருக்க போகிறான், சும்மானு இரு, அவனுக்கு எந்த நேரத்தில் எப்படி எப்படி பேசணும்னு நல்லாவே தெரியும், நீ மாட்டும் அமைதியாக இருக்கியா அப்படின்னு சொன்னோன்னே சரிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம சண்முகம். சவுந்தரபாண்டி வீட்டில் வந்து அவர் மாட்டுக்கும் அசந்து வந்து தூங்க முடியாமல் உட்கார முடியாமல் இருக்காப்புல. ஏன்னா காலையிலேருந்து சாப்பிடாதனால. சனியனை வந்து ஒரு இடத்துல உட்காந்து சாப்பிட்லான்னு போகிறப்ப அதே மாதிரி தான் வெட்டுக்கிளியும் அவரோட நண்பனும் அவங்களுக்கு ஃப்ரண்ட்டில் வந்து உட்காந்துருக்காங்க. சனியனை வந்து நம்மளை பார்க்கணும், பார்த்துக்கிட்டே இருந்தால் தான் அவன் பயந்துக்கிட்டே இருப்பான், அப்போ தான் அவன்கிட்டேருந்து எல்லா உண்மையும் வர வைக்க முடியுங்கிற மாதிரி ஒரு பெரிய பிரம்மாண்டமான திட்டம் வந்து போட்டிருக்காங்க சண்முகமும் பரணியும் சேர்ந்து. அண்ணா நீ எதுக்கும் கவலைப்படாத, அவங்க முன்னாடி தான் உட்காந்துட்டு இருக்கேன், நான் சொன்னதை பிசிறு தட்டாமல் வந்து செய்யணும் சரியா அப்படின்னு சொல்லும்போது சனி அண்ணன் இப்போதைக்கு வெளியூருக்கு வந்து போயிருக்க அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது, சவுந்தர் பாண்டியோட திட்டம் என்ன தெரியுமா அப்படின்னு சொல்லி சத்தமாக வந்து பேசுகிறாங்க. என்னடா அது நம்ம வெளியூருக்கு போக போகிறது இவங்களுக்கு எப்படா தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சனி அண்ணன். அப்பன்னு பார்த்து ஏல நம்ம வேணா சாப்பிட்டுட்டே பேசுவோமா சண்முகத்துக்கிட்ட சொல்லட்டான்னு வெட்டுக்கிளி வந்து சொன்னோன்னே, நான் அண்ணனுக்கு ஃபோன் பண்ணுறேன், எதுவாக இருந்தாலும் நீ அண்ணன்ட்டே ஃபோன் பண்ணி கேட்டுக்கன்னு சொல்லி வெட்டுக்கிளி வந்து பேசணுன்னா அமைதியாக வந்து இருக்காங்க அந்த இடத்துல.
இன்னும் கொஞ்சம் நேரத்தில் சவுந்தரபாண்டி வந்து பஞ்சவர்ணம் வீட்டுக்கு தான் போக போகிறாங்க, அதாவது சனியன் அண்ணன் வீட்டுக்கு தான் போக போகிறாங்கன்னு சொல்லி இக்கு வச்சு பேசணுன்னு வந்து அச்சச்சோ நம்மளை சுற்றி இவ்வளோ பெரிய சதி திட்டம்லாம் நடக்குதா, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு வந்து ஏஞ்சி போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம சவுந்தரபாண்டியை வந்து மடக்கி பிடிச்சி எல்லா விஷயத்தையும் கேட்கணுன்னு சனியன் வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு வேக வேகமாக போயிட்டு இருக்காங்க. சிவபாலன் தூங்கியிருக்க போனால் என்ன நடக்குதுன்னு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லி தான் யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம சண்முகம் சும்மானு இருடா அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக சிவபாலனே வந்து பேசுகிறாங்க. அக்கா ஃபோன் பண்ணால் கரெக்டாக இருக்கும்க்கா, ஏன்னா மனுஷனால் தூங்கவும் முடியல, அப்படியே உட்காந்து தெளிவாக யோசிக்கவும் முடியல, காலையிலேருந்து சாப்பிடல, ஃபோன் அடித்தா கரெக்டாக இருக்கும்னு சொன்னோன்னா ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. நம்ம பரணி வந்து பஞ்சவர்ணத்துக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. அவங்க வந்து திருப்பி வந்து ஃபோன் வந்து பண்ணுறாங்க நம்ம சவுந்தரபாண்டிக்கு. அம்மா என்னாலலாம் இப்போல்லாம் வீட்டுக்கெல்லாம் வர முடியாதுமா. அண்ணா ஒரு முக்கியமான விஷயம் என்ன, காலையில் வந்து சண்முகமும் பரணியும் வந்திருந்தாங்க, உங்கள்கிட்ட இந்த விஷயத்த வந்து தெரிஞ்சுக்கிட்டு சொல்லலான்னு தான் பார்த்தேன், அதனால தான் இவ்வளோ தாமதமாக சனியனோட மனைவி பஞ்சவர்ணம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படியாம்மா, என்ன தகவல்மா, சனியை வந்து சொல்லிட்டாப்ல அப்படின்னு சொல்லும்போது சனியன் வந்து இங்கே வந்திருக்காங்கன்னு மட்டும்தான் விஷயம் சொல்லியிருப்பாங்க, ஆனால் அவங்களோட திட்டம் எல்லாம் நிறையா போட்டு வச்சுருக்காங்க. அவங்க பேசிகிட்டு இருந்ததை வந்து ரகசியமாக நான் கேட்டேன், இப்போ தான் எனக்கு அதை எல்லாம் வந்து யோசிச்சு பார்த்து கூட்டி கழித்து பார்த்தேன். இந்த விஷயம்லாம் தெரிஞ்சோன்னே எனக்கு ரொம்ப பயமாக போச்சு, நீங்கள் தானே எங்களுக்கு சாமி போல அப்படின்னு சொல்லும்போது சரிம்மா என்ன விஷயம், ஃபோன்லலாம் சொல்ல முடியாதுண்ணே, நீங்கள் நேரடியாக வீட்டுக்கு வந்து வந்துடுங்க, வந்தீங்கன்னா சொல்லலாம். ஏன்னா உங்களை உள்ளே வைக்கிறதுக்கு வந்து Shanmugam bharani யும் ஆல்மோஸ்ட் எல்லா திட்டமும் போட்டுட்டாங்க. இன்னொன்று பஞ்சாயத்தில் எப்படி ஜெயிக்கணும்னு அவங்க ஒரு திட்டம் வந்து வச்சுருக்காங்கண்ணே, நீங்கள் வாங்கின வந்து கேட்டிங்கன்னா உங்களுக்கே வந்து எல்லா விஷயமும் புரியும் அப்படின்னு சொல்லும்போது சரிம்மா நான் வரேம்மா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சவுந்தரபாண்டி சொல்லிட்டு கார் எடுக்கலான் இருக்காங்க. ஒரு பக்கம் சிவபாலன் வந்து சண்முகத்துக்கும் நம்ம பரணிக்கும் இந்த தகவல் சொல்கிற மாதிரி காட்டி இந்த எபிசோடு வந்து அதிரடியாக மாசா வேற லெவலில் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.